சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரைவாகப்பற்று ஆற்றுக்குள் மோட்டார் வண்டி கவிழ்ந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் ஆபத்தான நிலையில் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர்.
ஸ்டேரிங்ல சுத்து, ஸ்டேரிங்ல சுத்து. தாழு தாழு தாழு. கதவு துற, கதவு துற.
ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் அவர்களது பேரப்பிள்ளை ஆகியோர் குறித்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். ஆற்றுக்குள் பாய்ந்த மோட்டார் வண்டியை சாய்ந்தமருது பிரதேச உயிர்காப்பு சுழியோடிகள் பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் வெளியில் கொண்டு வந்து அவர்களை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி மூவரும் உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் சாய்ந்தமருது போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக அட்டாளைச்சேனை புறத்தோட்டம் பகுதிகளில் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நேற்று மாலை முதல் மினி சூறாவளி வீசுவதால் அப்பகுதிகளில் பல வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. கடல் கொந்தளிப்பாக இருப்பதனால் நான்காவது நாளாகவும் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் சீரற்ற வானிலை காரணமாக மீனவர்கள் தமது படகுகளையும் வலைகளையும் கடற்கரை பகுதியிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்கின்றனர். கடல் கொந்தளிப்பாக உள்ளதோடு கடல் நீர் குடியிருப்பு பகுதிகளுக்கும் வர ஆரம்பித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவில் சொறிக்கல்முனை மற்றும் சம்மாந்துறை நகரை இணைக்கும் வீதியூடான போக்குவரத்து முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. அவ்வீதிகளில் தொடர்ந்தும் வெள்ள நீர் பாய்ந்து வருகிறது.
அம்பாறை மாவட்டத்தில் சீரற்ற வானிலை காரணமாக எண்பத்து நான்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெகராஜன் தெரிவித்தார்.
அம்பாறை மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக வெள்ள நிலைமை பல பகுதிகளிலே அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக எண்பத்தி நாலு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள் இதனாலே பாதிக்கப்பட்டுள்ளதாக இதுவரை அறிக்கை செய்யப்பட்டுள்ளது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து அங்கத்தவர்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இன்றைய காலநிலையை பொறுத்தளவிலே சற்று மழை குறைந்த நிலை காணப்பட்டாலும் கூட ஏனைய இடங்களிலிருந்து வருகின்ற நீர் காரணமாக இன்னும் சில நாட்களுக்கு இந்த வெள்ள நிலையை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது.
மட்டக்களப்பு பிரதான வீதியின் சுமைதாங்கியடி வலையிரவு பாலம் ஊடாக வெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. இதேவேளை கனமழை காரணமாக போரைத்தீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அனைத்து பிரதான வீதிகளுடனான போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளன. இதேவேளை மட்டக்களப்பு மண்முனை பாலத்தின் முன் வீதிக்கு மேலால் வெள்ள நீர் பாய்ந்து ஓடுவதனால் எழுவான்கரை மற்றும் படுவான்கரைக்கான பாதை தடைப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் நவகிரி, உன்னிச்சை, தும்பங்கேணி, உருகாமம், அடிக்குளம் உள்ளிட்ட குளங்களின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. வாகனேரி, கட்டுமுறிவு, கித்துவெவ, வெலிகா கண்டிய, வடகுனை குளம், புனானை அணைக்கட்டு, மாவடியோடை அணைக்கட்டு ஆகியவற்றின் நீர்மட்டமும் உயர்வடைந்துள்ளதாக நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பில் நேற்று மாலை வீசிய மினி சூறாவளி காரணமாக காத்தான்குடி பகுதியில் வீடுகள் மற்றும் மீன் வாடிகள் சேதமடைந்துள்ளன. பல இடங்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளமையினால் போக்குவரத்தும் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தின் பல இடங்களில் பாடசாலைக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. காத்தான்குடி பிரதேச செயலக பிரிவிலும் சீரற்ற வானிலையினால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் காற்று மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் முகாம்கள் மற்றும் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கந்தளாய் பேராறு மூன்றாம் கொலனி, இரண்டாம் கொலனி, மதரசா நகர் போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக சுமார் இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தாழ் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன.
கிண்ணியா பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட குறிஞ்சாங்கேணி கமநல சேவை பிரிவில் மூவாயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக பிரதேச செயலாளர் தெரிவித்தார். விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் விவசாயிகள் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். தம்பலகாமம் கிண்ணியா பிரதான வீதியின் முள்ளியடி பகுதி உட்பட பிரதான வீதியில் வெள்ள நீர் ஊடுருத்து பாய்வதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதோடு கோவிலடி பகுதியில் நெற்செய்கை செய்யப்பட்ட விவசாய நிலங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. கிண்ணியா கொழும்பு பிரதான வீதி வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மோதூர் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பல பகுதிகள் இன்று முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. திடீரென அதிகரித்த நீர்மட்டம் காரணமாக மக்கள் இரவு நேரங்களில் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. நெய்தல் நகர், அக்கரைச்சேனை, ஜாயா நகர், பாலநகர், அரபிக் கல்லூரி வீதி, சாஃபி நகர், கைரியா நகர், பஹ்ரியா நகர், தக்குவா நகர், ஆபீஸ் நகர், சேனையூர், சம்பூர் மற்றும் கட்டைப்பரிச்சான் உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதியில் வீடுகள், பொது கட்டடங்கள் மற்றும் சாலைகள் நீரில் மூழ்கியுள்ளதனால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர்.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கும் நோக்கில் கிழக்கு மாகாண கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜானக பல்லேகும்புர பல பகுதிகளுக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டார். எவ்வேளையிலும் தமது கடமைகளை செய்ய படையினர் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் இங்கு அறிவுறுத்தினார். இன்று மட்டக்களப்புக்கான விஜயத்தை மேற்கொண்ட அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்தும் கவனம் செலுத்தினார். கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் கிளிநொச்சியின் பல பகுதிகளில் கடும் காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. அங்குள்ள குளங்கள் நீர்வரத்து அற்று காணப்பட்டதனால் அனர்த்தங்கள் ஏதும் அங்கு இடம்பெறவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். வவுனியாவில் சீரற்ற காலநிலை காரணமாக ஒன்பது கமநல சேவை பிரிவுகளில் இருபத்தி ஏழு குளங்கள் பாதிப்படைந்ததோடு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக நானூறு குளங்கள் வான் பாய்வதோடு நூற்று எழுபத்து மூன்று குளங்கள் எண்பது வீதத்திற்கும் மேற்பட்ட கொள்ளளவினை எட்டியுள்ளன. இதேவேளை அதிக நீர்வரத்து காரணமாக பாவற்குளம் மற்றும் பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நெச்சுமோட்டை பிரதான வீதி மற்றும் கிராமப்புற வீதிகளில் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. மாவோ எல்ல பகுதியில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பொதுமக்கள் இலங்கை விமானப்படையின் பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர். தெதுருவோயா பெருக்கெடுப்பில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் மீட்கப்பட்ட மாவோ எல்ல பகுதியில் உள்ள இரண்டு மாடி வீட்டின் மேல்தளத்தில் சிக்கிய மூன்று பேர் இன்று மதியம் இலங்கை விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். ரத்மலான விமானப்படை தளத்தின் மீட்பு குழுவினரால் இவர்கள் மீட்கப்பட்டனர்.